Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட ஏசாயா அறுபத்தி நாலு நாலு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவங்க. நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறச்சு என்ன நன்மைகள் வரும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி நாலு நாலு, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகம் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறச்சு இந்த பூமிக்குரிய நன்மைகள் மாத்திரமல்ல, நம்மளுக்கு பரலோகத்துக்குரிய ஒரு பல நன்மைகள் வைத்திருக்கார். அதுல ஒரு நன்மை நித்திய ஜீவன் இல்லையா, மெயினா. அப்ப நம்ம அந்த நித்திய ஜீவனை நம்ம இது வரைக்கும் நம்ம கண்டதில்லை, நம்ம உணர்ந்ததில்லை. அது எப்படி இருக்கும், நம்ம பரலோகத்துக்கு போனா பரலோகம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா. ஆனா அவர் வைத்திருக்கிற நன்மைகள் நம்ம இது வரைக்கும் கேட்டதில்லை, உணர்ந்ததில்லை, அது கண்கள் கண்டதில்லை, செவியால் உணர்ந்ததில்லை, அவைகளை நம்ம கண்டது கூட பார்த்தது கூட கிடையாது, யாரும் அறிந்தது கூட இல்லை. ஆனா அந்த நன்மைக்காக நம்ம நன்றி சொல்லி நம்ம காத்திருக்கச்சு இங்க பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் உண்டு. அதே நேரத்துல நமக்கு நித்தியத்துக்கு ஏதுவான இங்க பூமிக்குரிய ஆசீர்வாதங்களோடு விட்டுடுறாரு ஆண்டவர் இல்லையே. அவர் மகிமையின் தேவன், மகிமையில சிறந்தவர், உயிர்த்தது வல்லமை உடையவர். நம்மையும் பாவத்துக்கு மரித்து கிறிஸ்துவுடன் உயிரோடு எழுந்து அந்த உயிர்த்ததின் வல்லமையை மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் நம்மளை ரட்சித்திருக்கார் இல்லையா. அப்படிப்பட்ட அந்த நன்மைகள் நன்மைகள் ஏராளமான நன்மைகள் தேவன் நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்காரு. பூமிக்குரிய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில. அது எல்லாத்த விட மேலான நன்மைகள் என்னவா, இம்மைக்குரியது மாத்திரமல்ல, மறுமைக்குரிய ஒரு நன்மை உண்டு. அதாவது பரலோகத்தின் நன்மை ஒன்று உண்டு. அது நம்ம அங்கே போகச்சே தான் நமக்கு அது என்னன்னு தெரிய போகிறோம். இப்போ இங்கே பூமிக்குரிய நன்மைகளும் அதிகமாக இன்னும் வச்சிருக்காரு, ஏராளமாக வச்சிருக்காரு. நீங்கள் முதலாவது கர்த்தர் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுறச்சு அதெல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனால் அது எல்லாத்த விட விசேஷமானது என்ன, கீழானவைகள் அல்ல மேலானவைகளை நாடுன்னு சொல்லபடி மறுமைக்குரிய ஒரு நன்மை இருக்கு, பரலோகத்தில் ஒரு நன்மை இருக்கு நமக்கு. அது நம்ம அங்கே போகச்சே தேவனோடு கூட யுக யுகமா நித்திய நித்தியமா தேவனையே நம்ம துதித்து கொண்டு அவரோட வளர வாழ்க்கை இருக்கு. அதை நம்ம இன்னும் கண்டதில்லை, கேட்டதில்லை, உணர்ந்ததில்லை, புரிந்தது கூட இல்லை நமக்கு இல்லையா. ஆனால் அதுக்காக நம்ம தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். அவருக்கு காத்திருக்கவங்க ஒரு நாளும் வைக்கப்பட்டு போக மாட்டார்கள். ஆமீன். ஜபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்கள் ஆண்டவரே, அவர்களுக்கு நீர் செய்பவைகள் ஆண்டவரே வைத்திருக்கிற நன்மைகள் ஏராளம் தகப்பனே. அது எங்கள் கண்கள் கண்டதில்லை, எங்கள் செவிகள் கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை ராஜா. ஆண்டவரே, உலகம் தோற்றம் முதற்கொண்டே ஆண்டவரே அது நாங்கள் யாருமே கேட்டதில்லை, கண்டதில்லை. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் நீர் அதை வைத்திருக்கிறீர். உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் அப்படிப்பட்ட நன்மைகளை வைத்திருக்கிறீரே. அந்த நன்மையை ஒவ்வொருத்தரும் சுதந்திருக்கும்படி பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆண்டவரே இம்மைக்கும் மறுமைக்குரிய நன்மைகளால் ஒவ்வொருத்தரும் நிரப்புவதற்காக நன்றி. அந்த நம்பிக்கையை கொடுத்து ஆசீர்வதித்து சாட்சியாக இங்கேயும் வாழ வைத்து உமண்ட மறுமையில் வந்து சேரும்படியாக உதவி செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.